இனியவை கற்றல் பன்னாட்டு மின்னதழ் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று பம்மல் சம்பந்த முதலியார் எழுதிய சபாபதி நாடகம் பற்றி பார்ப்போம். பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள் பிப்ரவரி 1, 1873 விஜயரங்க முதலியாருக்கும் மாணிக்கவேலு அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். இவர் செப்டம்பர் 24, 1964 மறைந்தார். இவருடைய இயற்பெயர் திருஞான சம்பந்தமாகும். பள்ளி படிக்கும் பொழுதே நாடகத்தின் மீது ஆர்வம் கொண்டவர். சுகுணவிலாச சபையை 1891 தொடங்கி நாடகங்களை எழுதியும் நடித்தும் வந்தவர். இவர் ஒரு வழக்கறிஞர், நீதியரசர், நாடக கதாசிரியர், மேடை நாடக நடிகர், எழுத்தாளர், இயக்குனர் என பல பரிமாணங்களை கொண்டவர். பத்மபூஷன் விருதுகள் பெற்றவர். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இவருடைய நாடகத்தை பற்றி பார்ப்போம். சபாபதி நாடகத்தினுடைய கதை மாந்தர்கள். கதை நாயகனாக சபாபதி முதலியார் இருக்கிறார். அவருடைய தந்தை பெயர் மாணிக்க முதலியார், தாயார் திரிபுரம்மாள். சபாபதி முதலியாருடைய நண்பர்கள்னு பார்த்தோம்னா முருகேசம், குமரகுரு, நரசிம்மச்சாரி. தமிழாசிரியர் சின்னசாமி முதலியார், குப்புசாமி முதலியார் மாமனார், தெய்வயானை அம்மாள் மாமியார், கிருஷ்ணசாமி மைத்துனன். சபாபதி அப்படிங்கிறவங்க இவன் பேரே வச்சிருக்கக்கூடிய சபாபதி முதலியாருடைய வேலையாள் பெயர் சபாபதி. இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டிருக்கும் பொழுது பாடகர்களாக வரக்கூடியவர்கள் நாகேஸ்வர ஐயர், கோபிநாத் ராவ், கோவிந்த பிள்ளை இவர்களை கொண்டு இந்த நிகழ்ச்சி துவங்குகிறது. சென்னை திருவல்லிக்கேணியில் மாலை 4:15 மணி இருக்கும். அப்போ தன்னுடைய நண்பர்களுக்காக காத்திருக்கிறார் சபாபதி முதலியார். உடனே அந்த நேரத்தில் சபாபதிகிட்ட சபாபதி சபாபதி அப்படிங்கிறான். சபாபதி வந்து காது போட்டுக்கல. ஏன்னா கூப்பிட்றேன் காது கேட்காத மாதிரி இருக்கு அப்படிங்கிறான். உன் பேர் சபாபதி தான்பா, அதனால் உன் பேர் நீயே கூப்பிட்டுட்டு நான் நினச்சேன்பா அப்படிங்கிறான். முதல்ல உன் பேரை மாற்றிக்கிட்டு வா அப்படின்றான். அதுக்கு 5 ரூபா செலவாகும்பா அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேலையாள் சொல்கிறான். சரி பரவாயில்ல மாற்றிட்டு வா, என்ன பேரை மாற்ற போகிற அப்படிங்கிறான். ரத்தன சபாபதினு மாற்ற போகிறேன் அப்படிங்கிறான். இந்த பேரே ஆகாது, வேறு பேரை மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது முருகேசன் உள்ளே வர்றான். முருகேசன் வந்தோடனே ஒரு 5 நிமிஷம் லேட்டாகிடுச்சுப்பா அப்படிங்கிறான். இல்லை நீங்கள் 20 நிமிஷம் லேட்டாக வந்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறான். இதே யூரோப்பியனாக இருந்தால் கரெக்டான நேரத்துக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு பேசுகிறான். அது பேசிகிட்டு இருக்கும் பொழுது குமரகுரு உள்ளே வராங்க. குமரகுரு உள்ளே வரும் பொழுது, சாரி பிரதர், நீங்கள் நேற்று பாக்கு வாங்கிட்டு வர சொன்னீங்கல்ல, அதனால தான் கொஞ்சம் லேட்டாகிடுச்சு அப்படிங்கிறான். பரவாயில்ல பிரதர், நேற்றே அம்மா பாக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்கை எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லி தன்னுடைய உதவியாளராக இருக்கக்கூடிய சபாபதிகிட்ட சொல்கிறான். சபாபதி என்ன பண்ணுறான், கையிலே எடுத்துகிட்டு வந்துடுறான். கையில் எடுத்துகிட்டு வந்தோடனே சபாபதி முதலியாருக்கு கோவம்.
அழுக்கு பிடிச்ச கையில் போய் எடுத்து வந்திருக்கேன் டட்டி பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்கிறான். இனிமேட்டுக்கு எதை எடுத்துகிட்டு வந்தாலும் நீ வெள்ளித்தட்டில் தான் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே அவன் என்ன பண்ணிடுறான், சரின்னு சொல்லிட்டு போயிடுறான். நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, விளையாடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்பொழுது சரி ஷூ வேணும்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையாளாக இருக்கக்கூடிய சபாபதிகிட்ட கூப்பிட்டு சொல்கிறான் சபாபதி முதலியார். உடனே என்ன பண்ணுறான், அந்த டென்னிஸ் ஜோட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய தூக்கிட்டு வந்து கொடுக்குறான். எடுத்துகிட்டு வாடான்னு சொன்ன உடனே அவன் அந்த வெள்ளித்தட்டில் தூக்கிட்டு வந்து கொடுக்குறான். வெள்ளித்தட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோடனே சபாபதி முதலியாருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா வெள்ளித்தட்டில் எடுத்துகிட்டு வர அப்படின்னா, நீங்கள் தானே எதை எடுத்துகிட்டு வந்தாலும் வெள்ளித்தட்டில் எடுத்துகிட்டு வான்னு சொன்னீங்க, அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்றான். உடனே நான் சாப்பிட்ற பொருளை மட்டும்தான் எடுத்துகிட்டு வரணும், மற்ற பொருளை அப்படி எடுத்துகிட்டு வரக்கூடாது, கையில் தான் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்கிறான். சரி இனிமேட்டுக்கு அப்படியே பண்ணிடுறேன் அப்படின்றான். இவங்க ரெடி ஆகிட்டு இருக்கும் பொழுதே மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. மழை பெய்கிற மாதிரி இருக்குது. மழை பெய்யுது. அதனால் இவங்க என்ன பண்ண முடியல, போய் வெளியில் விளையாட முடியல. சரி நீங்கள் பிரதர் நம்ம இன்றைக்கி வேறு ஏதாவது விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு விளையாடலான்னு முடிவு பண்ணுறாங்க. அதாவது கார்ட்ஸ் விளையாடலான்னு முடிவு பண்ணுறாங்க. அதனால் மறுபடியும் தன்னுடைய உதவியாளராக இருக்கக்கூடிய சபாபதியை கூப்பிட்டு, டேய் அந்த கார்ட்ஸ் எடுத்துகிட்டு வாடா அப்படிங்கிறான். அவன் என்ன பண்ணுறான், போயிட்டு அந்த போஸ்ட் ஆஃபீஸில் போடக்கூடிய அந்த கார்ட்ஸ் எடுத்துகிட்டு வரான். அவனுக்கு அதுக்கப்புறம் அவனுக்கு தெரியல, அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாதனால அந்த போஸ்ட் ஆஃபீஸ் கார்டு தான் அவனுக்கு தெரியும், தூக்கிட்டு வரான். உடனே அது இது இல்லைடா கார்ட்ஸ்டா அப்படிங்கிறான். உடனே அந்த பெரிய பெரிய பெட்டி மாதிரி இருக்கக்கூடிய பெட்டிகள்லாம் தூக்கிட்டு வந்துடுறான். ஏய் நீ என்னடா வாத்து மடையனாடா, நான் சொல்கிறது புரியுதே இல்லைடா, ஸ்டூபிட் கூஸ் அப்படின்னு திட்டுறான். எனக்கு நீங்கள் தமிழில் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னது காகித கட்டு அப்படின்னு சொல்லி தன் நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க. அதுவும் இல்லை, அதுவும் புரிஞ்சிக்காமல் வேறு எதையோ தூக்கிட்டு வரான். இவனை போய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிலாம் சேர்த்திடுறேன் அப்படின்றான். எப்பா நான் மட்டும் எப்படிப்பா போகிறது, நீயும் வாப்பா அப்படின்னு சொல்லி தன்னுடைய முதலாளியும் சேர்த்து கூப்பிட்றான் சபாபதி. ஓ நீங்கள் கேட்குறது ஸ்பைட் காகிதமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்ட்ஸை கொண்டு வந்து கொடுக்குறான். உடனே கொடுத்த உடனே இப்போ தான் சரியாக எடுத்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு, சரி ஒரு நம்ம 4 பேர் இருந்தால் நல்லாயிருக்கும், நம்ம 3 பேர் தான் இருக்கிறோம், அதனால் நீ வேறு யாராவது போய் கூட்டிகிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சபாபதி முதலியார் சபாபதிகிட்ட சொல்கிறான். உடனே எனக்கு கூட ஆட தெரியும்பா, நானும் ஆடுறேன் அப்படிங்கிறான். நீ வேணாம், நீ போய் வெளியில் போய் சொல்கிறத செய், வெளியில் இருக்கக்கூடிய ஆளை கூட்டிகிட்டு வா அப்படின்றான். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போதே வெளியில் போய் பார்க்குறான், யாருன்னு தெரியலன்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு தமிழாசிரியர் தான் அவனுக்கு தெரிஞ்சவங்க போகிறாங்க. உடனே ஆசிரியர்கிட்ட சொல்லிட்டு சபாபதி சொல்கிறான், ஐயா ஒரு கை குறையுது, நீங்கள் வர சொன்னாருன்னு சொல்கிறான். சொல்லிவிட்டு உள்ளே வந்துடுறான். அவர் உள்ளே வரத்துக்குள்ளே வந்துட்டு ஆள் பார்த்துட்டியான்னு சொல்லி கேட்குறான். ஆ பார்த்துட்டேன், நம்ம தமிழாசிரியர் தான் போயிட்டு இருந்தார், வர சொல்லிட்டேன் அப்படிங்கிறான். உடனே சபாபதி முதலியாருக்கு ஒரு பதட்டம் வந்துடுது. தன்னுடைய நண்பர்கள்லாம் மறைய வச்சுட்டு இவன் அப்படியே படிக்கிற மாதிரி அப்படியே நடிக்கிறான். உடனே உள்ள தமிழாசிரியர் சின்னசாமி முதலியார் உள்ளே வந்த உடனே, என்னப்பா ஒரு கை குறையுதுன்னு சொன்னீங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இவன் தப்பாக சொல்லிட்டான், நாடகத்தால் உன்னடியார் போல் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு விளக்கம் வேணும் அப்படிங்கிறதுக்காக, புரியலை அப்படிங்கிறதுக்காக உங்களை வர சொன்னேன், இவன் உங்கள்கிட்ட ஒரு கை குறையும் தப்பாக சொல்லிட்டான் அப்படிங்கிறான். அதுக்கான அந்த விளக்கத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போதே சபாபதி முதலியாருடைய தந்தை மாணிக்க முதலியார் உள்ளே என்ட்ராகிறார். உள்ளே என்ட்ரானோடனே என்ன இப்படி வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்க, அவன் தமிழே ஒழுங்காக படிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இல்லையே, அந்த அன்றைக்கெல்லாம் வியாசகம்லாம் கூட ஒரு எக்ஸாம் மாரி வச்சோமே, அது சரியாக தானே எழுதுச்சின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னீங்கன்றான். அதை தான் நீங்கள் பாருங்களேன்னு சொல்லி அதை கொண்டு வந்து 18 பக்கம் எழுதுன அந்த வியாசகத்தை தமிழாசிரியர்கிட்ட கொடுக்குறார். அவர் என்ன பார்க்குறாருன்னா வாங்கி படித்து பார்க்குறார். சென்னையிலிருந்து சவுத் இந்தியன் ரயில்வே சென்னையிலிருந்து புறப்பட்டு செங்கல்பட்டு நோக்கி செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குப் குப், என்னப்பா குப் குப்புன்னு இருக்குது, நீங்கள் சரியாக படிக்கல, நான் படிக்கிறேன் பாருங்கள். சவுத் இந்தியன் ரயில்வே சென்னையிலிருந்து புறப்பட்டு குப் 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 குப், எத்தனை பக்கம்பா அந்த குப்பு? 7 பக்கம். எல்லாம் ட்ரெயின் நின்று போடாதா அப்படிங்கிறான். சரி, அதுக்கப்புறம் பாலாறு பாலத்தை கடக்கும் பொழுது கடகட படபட கடகட படபட, இது எவ்வளோ தூரம்பா? ஒரு 8 பக்கம். இந்த மாதிரி அவர் வந்து வியாசகம் எழுதி இப்படிலாம் எழுதுனா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அவர் வந்து கோவப்படுறார் நம்முடைய மாணிக்க முதலியார். அந்த நேரமாக பார்த்து திரிபுரம்மாள் உள்ளே வராங்க. எப்போ இன்றைக்கி தெய்வ யானை அம்மா உள்ளே வராங்க, இன்றைக்கி நம்ம சபாபதி முதலியாருக்கு வரன் பார்க்குறதுக்காக வராங்க, சீக்கிரம் நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்றாங்க. இவன் ஒழுங்காகவே படிக்கலை, இவனுக்கு வேறு திருமணமா அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க முதலியாருக்கு கோபம் வருது. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா தன்னுடைய கணவரை அவருடைய வேலையை பார்க்க அனுப்பி வைத்து விட்டு தன்னுடைய பணியாளர் இருக்கக்கூடிய சபாபதிகிட்ட சபாபதி முதலியாருக்கு அங்கவஸ்திரம்லாம் எடுத்து அவன் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அவன் அதுக்கெல்லாம் கொடுத்து ரெடி ஆகுறாங்க. இப்போ அவங்க ஒரு அலங்காரப்படுத்திக்கிறான் சபாபதி முதலியார். அப்போ சபாபதி முதலியார் சபாபதி சொல்கிறான், நான் வந்து படிக்கிற மாதிரி இருப்பேன், நீ மேலே இருக்கிற அப்பாவுடைய லைப்ரரியிலேருந்து பெரிய பெரிய புத்தகங்களை நீ எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றான். சரிப்பா அப்படின்னு சொல்கிறான். இவன் போய் அந்த ரூமில் உட்காந்து படிக்கிற மாதிரி ஒரு நல்ல பாவலா பண்ணிவிட்டு பெரிய பெரிய புத்தகங்கள்லாம் கொண்டு வந்து அடுக்கி வச்சுருப்பான். அவன் படிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். தெய்வ யானை அம்மா உள்ளே வந்துடுவாங்க. அவனுடைய பையனாக இருக்கக்கூடிய கிருஷ்ணசாமியும் உள்ள வெளியில் வந்து உட்காந்துருப்பான். இவன் என்ன பண்ணுவான், படிக்கிற மாதிரி அவன் பால படிச்சுட்ருப்பான். உடனே தெய்வ யானை அம்மா கேட்பாங்க, தம்பிக்கு பேப்பரெல்லாம் படிக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது ஏன் கேட்குறீங்க, விடிய விடிய படிச்சுட்டு தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு திரிபுர அம்மாள் சொல்லுவான். சரி படித்து காமிங்களேன் அப்படின்றான். உடனே இந்த ஹிந்து ஆஃப் the times அப்படிங்கிற ஒரு பழைய பேப்பரை கொண்டு வந்து சபாபதி கொடுப்பான். அதில் வந்து படிப்பான். படிக்கும் பொழுது இந்த 2 சம்ஸ் ஈக்குவல் அப்படின்னு தான் மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கிற மேக்ஸ் பற்றி படிப்பான். படிச்சுக்கிட்டே அவன் பார்க்கல சொல்லிகிட்டே இருப்பான். உடனே சபாபதி, நீ பார்க்கல இங்கிலீஷ்லேயே படிச்சுட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு எப்படி விளக்கம் தெரியும், தமிழில் சொல்லு அப்படிமா. அதுலேயே அதா கரண்ட் பில் ஏறிடுச்சுன்னு எல்லாம் போராட்டம் பண்ணாங்களாம். அதனால் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, எல்லாரும் சீமனை விளக்க வச்சு விளக்கேற்றிக்குங்க அப்படின்னு சொல்லாச்சு அப்படிங்கிறான். உடனே இன்னொரு விஷயம் கேட்குறான், சரி எங்கள் ஊரில் மழை பெய்யுதா அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறான். உங்கள் ஊரில் மழை பெய்யல, இதெல்லாம் நியூஸ் பேப்பரில் இருக்கிற மாதிரி அவன் வந்து என்ன பண்ணுறான், ஒரு அவனுக்கு தெரிஞ்ச கணக்கை சொல்லிவிட்டு அது சொல்லி முடிச்சுட்டு என்ன பண்ணுறான், சொல்லிகிட்டு இருக்கிறான். தெய்வ யானை போதுமா, இதுக்கு மேலே படித்தா ஒரு உடம்பு மூளை சூடு ஏறிடும், போதும், அதனால் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே என்ன பண்ணுறான், தெய்வ யானையினுடைய மகன் கிருஷ்ணசாமி உள்ளே வரான். வந்தோடனே, ஓ நீங்கள் வாங்க வாங்க, என்ன படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்ருக்காங்க. உங்களுக்கு எத்தனை எஸ்ஸே தெரியும்? ஓ இவ்வளோ தான் தெரியுமா? நான் இதே வந்து சென்னையில் இருந்தால் நிறையா நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இங்கே வந்து சேருங்க அப்படின்லாம் சொல்லிகிட்ருக்கிறான் சபாபதி முதலியார். தான் வந்து பேசுனதெல்லாம் அவன் கேட்டிருப்பான் அப்படின்ட்டு அதை மறைக்கிறதுக்கு இவன் ஒரு மாதிரியான பேசி முடிவு செய்கிறதா முதல் காட்சி முடியுது. இரண்டாவது காட்சி பார்த்திங்கன்னா, அவங்க வந்து பொண்ணு பார்த்து திருமணம் செஞ்ச மாதிரி, ஆனால் பொண்ணோட பேரே இதில் கொடுக்கல. பரபரப்பாக இரண்டாவது காட்சி தொடக்கத்தில் ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி சாயந்தரம் நம்ம ஊருக்கு போகணும், நீ அதனால் எல்லாம் பேக் பண்ணி வை, மாமா வருவாங்க, சொன்னோன்னே நம்ம கிளம்புற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், தன்னுடைய சபாபதி முதலியார் சபாபதிகிட்ட சொல்கிறான். உடனே அவெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கிறான். அந்த நேரமாக பார்த்துட்டு சபாபதி முதலியாருடைய மாமனாரும் அவருடைய மைத்துனன் குப்புசாமி முதலியாரும் அவருடைய மைத்துனன் கிருஷ்ணசாமியும் உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே இவர் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி எழுதிட்டுருப்பான். வாங்க வாங்க, திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறான். நாங்கள் வரதா தான் கடிதம் போட்டோமே. ஓ நீங்கள் அப்பாவுக்கு போட்டிருப்பீங்க, அதனால தான் எனக்கு தெரியல. சரி சொல்லுங்க அந்த விஷயம். இல்லை தம்பிக்கு ரிசல்ட்டு பார்க்கணும் கிருஷ்ணசாமிக்கு, அதனால் ரிசல்ட்டு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்கிறான். ஓ ரிசல்ட்டு பார்க்க வந்திருக்கீங்களா, சரி சரி, வேறு எதுவும் விசேஷம்? ஆமாம், உங்களுக்கு நீங்களே எழுதியிருக்கீங்கல்ல, உங்கள் ரிசல்ட்டையும் பார்க்க போகணும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான் கிருஷ்ணசாமி. அதுதான் தெரிஞ்ச கதையாச்சு, ஒன்று பாஸ் ஆகிருக்கும், இல்லைன்னா ஃபெயில்னு வரும். என் மேலே சாருக்கு கொஞ்சம் கோவம், அதனால் ஃபெயில் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஃபெயில் ஆகிருக்கலாம் அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லிட்டு என்ன பண்ணுறான், ஒரு வாத்தியார் மேலே பழிய போடக்கூடியதாக நம்ம பார்க்குறோம். சரி வேறு எதுவும் விசேஷம் இல்லையா? ஆமாம்மா பொங்கலுக்கு உங்களை கூப்பிடணும் அப்படின்னு. ஓ பொங்கலுக்கா, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கே அப்படின்றான். உடனே அந்த நேரமாக பார்த்து சபாபதி உள்ளேருந்து வெளியே வந்து, நீங்கள் ஊருக்கு போகிறேன்னு சொன்னீங்கல்ல, எல்லாம் எடுத்து வச்சிட்டேன், வேறு என்ன வேலை அப்படின்னு சொல்லிடுறான். உடனே இவன் என்ன பண்ணுறான், அதை சமாளிச்சுட்டு அப்படியே சபாபதி முதலியார் சமாளிச்சுட்டு என்ன பண்ணுறான், சரி அடுத்து என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்குறான். உடனே சரி கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்து கொடு உங்களுக்குங்கிறான். கூல்ட்ரிங்க்ஸ் உடச்சி கொண்டு வா, சோடா உடச்சி எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறான். அப்பா சோடா உடச்சி எடுத்துகிட்டு வரதாப்பா அப்படின்னு கேட்குறான். ஆமாண்டா சொல்கிறது செய்டா அப்படின்றான். சோடா பாட்டில் எடுத்து ஒரு துணி மேலே வச்சு அதை உடச்சி கொண்டு வந்து இதாக கொடுப்பான். எங்கடா சோடா பாட்டில் உடச்சி கொண்டு வந்துருக்கிற அப்படிங்கப்பான். நீங்கள் தானே சொன்னீங்க சோடா பாட்டில் உடச்சி கொண்டு வர சொல்லி. ஓ உன்னை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் காஃபி சாப்பிடுவீங்கல்ல, கோல்டு காஃபியா அல்லது நார்மல் காஃபியா அப்படிமா. அது எனக்கு கோல்டு காஃபிலாம் தெரியாது, நார்மல் காஃபியே போதும்னு சொல்லி மாமனார் சொல்லிடுவார். மச்சான் என்ன சொல்லுவான்னா, எனக்கு ஒரு டீ மட்டும் அப்படின்றோம். சரி இது ரெண்டும் சூடாக கை தொடாத மாதிரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவன் என்ன பண்ணுவான், ரெண்டையும் தனித்தனியாக வச்சு நல்லா கொதிக்க வச்சு என்ன பண்ணிடுவான், அந்த டம்ளரையும் ஹீட் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பான். வச்ச உடனே என்ன ஆயிரும், ஒரு துணியில் வச்சு கொண்டு வந்து கொடுப்பான்.
வச்சு ஒரு தட்டில் வச்சு கொண்டு வந்த உடனேயே அது கையை வச்சோடனே ரெண்டு பேர்த்துக்கும் சுட்டுவிடும். சுட்டோடனே என்ன பண்ணுவான் சபாபதி முதலியார், இவ்வளோ சூடாக இருக்கே, அதனால் சபாபதி முதலியார் சபாபதிகிட்ட கூப்பிட்டு ரெண்டையும் ஆற்றி கொண்டு வா, அவனுக்கு அதுதான் தண்டனை அப்படின்பான். அவன் என்ன பண்ணுவான், எடுத்துகிட்டு போய் இந்த காஃபியும் டீயும் ரெண்டையும் ஒரே பாத்திரத்தில் ஊற்றி ஆற்றி வடிகட்டி தனித்தனி டம்ளரில் கொண்டு வந்து மறுபடியும் கொடுப்பான். ரெண்டு பேரும் வாயில் வச்சோன்னே இது என்னது காஃபி மாதிரி இல்லை டீ மாதிரி இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. இதுலேயும் என்னடா பண்ணி வச்சுருக்கேன்னு கேட்கும்போது தான் அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் தெரியும் அவனுக்கு. நீங்கள் தானே ரெண்டையும் ஒன்றா பண்ண சொன்னீங்க அப்படிம்பா. சரி இதுதான் விட்டு நான் வந்து இசை கற்றுக்கிட்டேன், அந்த இசை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிம்பா. அது என்னென்னா இசை அந்த தட்டுகள்லாம் எடுத்து அந்த கிராம்ஃபோனில் அந்த மியூசிக் பிளேட்லாம் எடுத்து போடுவாங்க. எடுத்து போடும்போது என்ன பண்ணுவோம், அது பார்க்கல பாடினதே திருப்பி திருப்பி பாடும். இது என்னடா பண்ணி வச்சுருக்கிறேன்னு கேட்கும்போது, எப்பா அது அழுக்காக இருக்குன்னு செங்கல் போட்டு தேய்ச்சம்பா அப்படிம்பா. சரி இன்னொரு தட்டு எடுத்து போடலான்னு பார்க்கும்பொழுது என்ன பண்ணுவான், அதை எடுத்து போட்டு பார்ப்பான். ஒரு பாடின இடத்துக்கு மேலே பாடாது. என்னடா பண்ணேன்னா, நீ தான்ப்பா இதுக்குள்ளார ஒரு இந்த ஊசி வந்து சுற்றிட்டே வந்துச்சுன்னா பாட்டு பாடணும்ப்பா, நானும் ஓட்டை போட்டு சுற்றி சுற்றி பார்த்தேன்ப்பா வரல, ஒரு இடத்துல பொத்த விழுந்து போச்சுப்பா, நீ கோச்சிக்காதப்பா, சோறு போட்டு ஒட்டிடலாம்ப்பா அப்படிங்கிறான். இப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு பேரும் அந்த வேலைகளை செய்யும்போது சபாபதி முதலியாருக்கும் சபாபதிக்கும் சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கிறது போல் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இவங்க ரிசல்ட்டு பார்க்க போயிடுறாங்க. ரிசல்ட்டு பார்க்க போகும்பொழுது நீ வந்துட்டு பாதும் அல்வாவும் பக்கோடாவும் வாங்கிட்டு வா அப்படிங்கிறான். சரி எனக்குப்பா உனக்கு நல்லா சேர்த்து வாங்கிட்டு வா அப்படின்றான். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பாரு நான் தூக்கு போட்டுக்கிற மாதிரி நடிக்க போகிறேன், நீங்கள் வந்து எனக்கு உதவி செய்யணும், அப்படி உதவி செஞ்சீங்கன்னா உனக்கு நான் சம்பளம் கூட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிறான். யாராவது வராங்கன்னா வரும்பொழுது நீ என்கிட்ட வந்து சொல்லு, அப்படி சொன்னீங்கன்னா நான் தூக்கு போட்டுக்கிற மாதிரி நான் அப்படியே நடிக்கிறேன் அப்படிங்கிறான். சரி என்னன்னு போய் சொல்லுவேன், யாராவது வந்தாங்கன்னா என்னென்னு போய் சொல்லுவேன் அப்படிங்கும்போது, ஐயா வந்து தூக்கு போட்டுட்டு சாவ போகிறாரு, எல்லாம் வந்து வேடிக்கை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அப்படின்னா. அப்படி சொல்லக்கூடாது, நான் வந்து தூக்கு போட்டுக்கிறாங்க வந்து காப்பாற்றுங்கன்னு வந்து சொல்லணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ரெடி பண்ணி வச்சிட்றான். இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவன் அது மாதிரி தூக்கு போட்டுக்கிற மாதிரி நடிப்பான். உடனே அவங்க அம்மா ஓடியாந்து திரிபுரம்மாள் காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றி, இந்த படிச்சால் என்னுடைய பையனே உயிரே போயிட மாட்டிருக்குது, இவன் படிக்கவும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே அம்மா நீங்கள் சொல்லுவீங்கம்மா, அப்பா என்னம்மா பண்ணுவாங்க, அப்பா கண்டிப்பாக படிக்க சொல்லுவாங்கம்மா அப்படின்றான். நான் மேலே சத்தியமாக அவங்க அப்பா படிக்க சொல்ல விட மாட்டேன், நீ கவலைப்படாத, நீ உயிரோடு இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி சமாளித்து திரிபுரம்மா அவனை காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றுறதும், அவன் பாதும் அல்வாவும் பக்கோடாவும் போச்சு, படிக்கவும் ஃபெயிலும் போச்சு, ஃபெயிலும் ஆகிப்போச்சு, பக்கோடாவும் தின்னு பிடிச்சி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான்னா சபாபதி சொல்லிகிட்டே இருப்பான். அடுத்ததாக இது மாதிரி காட்சி ரெண்டும் முடிஞ்சிருச்சு. மூணாவது காட்சி தொடக்கத்தில் இவன் வந்து வெற்றி பெறுவது போல், தேர்வில் வெற்றி பெறுவது போல் ஒரு செய்தி வந்துருச்சு. அந்த செய்தி அடிப்படையில் தன்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் ட்ரீட் விருந்து கொடுக்குறதா பிளான் பண்ணுறான் சபாபதி முதலியார். அதுக்கான ஏற்பாடுகள்லாம் ஒரு இசை நிகழ்ச்சிகளோடு சேர்ந்து செய்யணும்னு முடிவு பண்ணி இசை கலைஞர்கள்லாம் வர வச்சுருப்பான். தன்னுடைய நண்பர்களையும் தமிழாசிரியரையும் வர வச்சுருப்பான். எல்லாத்துக்கும் விருந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு விருந்து ஏற்பாடெலாம் நடந்துகிட்ருக்கும். அந்த விருந்தில் சாத்து கவி ஒன்று நடத்தலான்னு முடிவு பண்ணுற சாத்து கவி தமிழாசிரியர் எழுதி கொடுப்பார். அதை என்ன பண்ணுவான்னா, ஒரு சீட்டு எழுதுறதுக்கு கேட்பாங்க, மளிகை லிஸ்ட் எழுதுறதுக்கு கேட்பாங்க. அந்த மளிகை லிஸ்ட்டுக்கு அந்த சீட்டு எடுத்து கொடுத்துருவான் சபாபதி. அதுவும் வின் பண்ணிவிடுவான். அடுத்தது இந்த நிகழ்ச்சிக்காக அந்த ஒரு அறையில் வச்சுருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரு நாற்காலில் ஏறி அதெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்க சொல்லி அதையும் உடச்சி போட்டுருவான். ஒரு புல்லாங்குழல் இருக்கும். இந்த புல்லாங்குழலை பார்த்த உடனே இது புல்லாங்குழல் மாரி தெரியல, நம்ம அம்மா வச்சுருக்கக்கூடிய ஊது குழாய் மாரி தெரியுதே, அடுப்பு ஊதுற குழாயாச்சே, இவன் திருடிட்டு வந்து யாராவது வச்சுருக்கிறாங்களேன்னு நினைப்பான். இப்படிலாம் வச்சுருக்கும் போது அந்த சேரை உடச்சிருவான். உடச்ச சேரை என்ன பண்ணுவான்னா அதை அப்படியே ஒட்டி வச்சுருப்பான். அதை வந்து சபாபதி முதலியார் வந்து உட்காரும் போது உடஞ்சிரும். அப்பா உடச்சிப்புட்டியப்பா அப்படின்னு சொல்லி அவன் மாதிரியே பழிய போட்டுட்ருவான் சபாபதி. சரி, நீ எதுவும் பண்ணாத, நான் அம்மாட்ட பேசிக்கிறேன், நீ எதுவும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டு அவனை விட்டுருவான். அடுத்தது ஐஸ்கிரீம் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு ஐஸ்கிரீம் மிஷினில் எல்லாம் போட்டு ரெடி பண்ண சொல்லுவான். அதுக்கு அந்த சர்க்கரை, அந்த துத்தநாகம் இதெல்லாம் பால்லாம் ஊற்றி இப்படிலாம் சுற்றுறாமா. இவன் வந்து என்ன பண்ணுவான், பாலை வெளியில் ஊற்றிட்டு சுற்றி போடுவான். அதனால் அது லிக்யூடாக ஆகிறதில்ல, கட்டியாக வரதில்லை, உப்பையும் அதிகமாக போட்டு வச்சுருவான். அதனால் என்ன பண்ணுவான்னா, அவங்களுடைய நண்பர்கள்லாம் வந்துடுவாங்க. சரி, எவ்வளோ நேரம் ஆகுது ஐஸ்கிரீம் தயாரிச்சாச்சான்னு கேட்கும்போது எனக்கு கட்டியே ஆகலை அப்படிமா. சரி, லிக்யூடாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், எடுத்துகிட்டு வாங்கம்பாங்க. அதை கொண்டு போய் கொடுத்தா என்ன பண்ணுவான், அதில் வாயிலே வைக்க முடியாது, அந்தளவுக்கு உப்பாக இருக்கும். உடனே அதை எடுத்து ஊற்றிட்டு கம்முன்னு வாடான்னு சொல்லுவான். அவன் என்ன பண்ணுவான், எடுத்து ஊற்றுறதுக்கு பதிலாக அந்த இசை கடம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதில் எடுத்து உள்ளே ஊற்றி வச்சுருவான். உள்ளே ஊற்றிட்டு விட்டுருவான். இசை நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும். அந்த நேரமாக பார்த்து அந்த அவர் கண்ணு தெரியாத அந்த இசை கடம் வாசிக்கக்கூடிய ஒரு ஐயர் என்ன பண்ணுவார்னா, தட்டும் பொழுது அந்த பானை உடஞ்சி போயிடும். உடஞ்சி அதிலிருந்து அந்த ஐஸ்கிரீம்லாம் அதில் போகும். அதை பார்த்த உடனே இது என்ன பண்ணி வச்சுருக்கிறேன்னு சொன்னோடனே அந்த பானைக்கு பதிலாக வேறு பானை எடுத்துகிட்டு வா அப்படிம்பாங்க. இவன் போய் ஒரு கறி பிடிச்ச பானை தூக்கிட்டு வருவான். தூக்கிட்டு வந்து பார்த்தா இது என்ன கறி பிடிச்ச பானையாக இருக்குது, இதை போய் இதுக்கிட்ட எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே, அவருக்கு தான் கண்ணு தெரியாதுல்ல, எந்த பானையாக இருந்தால் என்ன, அவர் வந்து வாசிப்பார் அப்படிம்பா. அப்புறம் வந்து என்ன புல்லாங்குழல் இவன் திருடிட்டு வந்துட்டாம்பா அப்படிங்கிறான். இது புல்லாங்குழல் திருடிட்டு வரலடா, சரி இது வந்து ஊதுகுழாய் இல்லைடா, இது புல்லாங்குழலடா அப்படின்லாம் சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார வாதம் போயிட்டுருக்கோம். இப்படி வந்து அந்த நிகழ்ச்சி நல்லா நடந்துகிட்ருக்கும் பொழுது ஒரு தபால்காரர் ஒரு செய்தி வரும். அந்த செய்தி வாங்கி படித்து பார்ப்பான். படித்து பார்க்கும் பொழுது நீங்கள் ஃபெயிலான விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, நீங்கள் இந்த முறையும் ஃபெயில் அப்படின்னு சொல்லுவான். உடனே தன்னுடைய நண்பர்களுக்கு சொன்னால், இந்த விருந்தே நம்ம பாஸ் ஆகிட்டுன்னு சொல்லி தான் வச்சுருக்கிறோம், இந்த முறையும் ஃபெயிலுன்னு சொல்லி நமக்கு அவமானமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், எங்கள் ஊரில் ஒரு பாட்டி இறந்து போயிட்டாங்க, இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி இதோட நிறைவு செய்து மீண்டும் நம்ம வந்து ஒரு நாள் உங்களுக்கு ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே வைண்ட் அப் பண்ணிடுறான் அந்த நிகழ்ச்சி. உடனே எல்லாம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக எடுத்து வைக்கிற மாதிரி நடிப்பான். உடனே என்னப்பா ஆச்சு, உண்மையாலுமே பாட்டி இறந்து போயிட்டாங்களா அப்படின்றான். இல்லை, பாட்டி இறந்து போயிடல, நான் இந்த முறையும் நான் தேர்வில் ஃபெயில் ஆகி போயிட்டேன், அதனால் இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா நம்ம அவமானமாக இருக்கும் அப்படின்றான். அதுக்கு சபாபதி சொல்கிறான், இதை பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதுப்பா, உனக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லைப்பா, படிக்கவே மாட்டேறப்பா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இதை பார்த்தா ஒரு நாடகம் எழுதலான்னு தோணுதுப்பா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு என்னப்பா பேர் வைக்கலான்னு சொல்கிறேன்னு சொல்லும்போது சபாபதி முதலியார் அப்படிமா. இல்லைப்பா சபாபதின்னு தான்ப்பா வைக்கணும் அப்படிங்கிறான். சரி, ரெண்டு பேர்த்தில் ஏதாவது ஒரு பேர் சபாபதினு வச்சுருவோம், அது ஒன்று நினச்சாலும் நினச்சிக்கிட்டோம், என்ன நினச்சாலும் நினச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவதாக இந்த கதை முடியுது. இதில் முட்டாளாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சபாபதியும் அறிவாளி ஆங்கிலத்தனமாக பேசக்கூடிய சபாபதி முதலியாராகட்டும், ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் நகைச்சுவையாக இருந்தாலும் கூட சமூக உணர்வோடு நம்ம பார்க்கப்படுது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு யதார்த்தமான சூழலையும் நீங்கள் பார்க்க இருக்க முடியுது. நம்ம அந்த கதைகளில் பார்க்க முடியுது. ஒரு ஒரு நகைச்சுவையோடு சமூக சிக்கல்களையும் அவலங்களையும் இதில் பதிவு செஞ்சிருக்கிறார் ஆசிரியர் அப்படிங்கிறது தெளிவாகிறது. நன்றி.